நான் பார்க்கும்போது ஒரு ராஜ்யத்தை கொடுக்குறாங்க, ராஜராஜ சோழனே வச்சுக்கோங்க, ஒரு ராஜ்யத்தை கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல அவனை உணர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும்போது அந்த ராஜராஜ சோழனே தானே என்ன பண்ணணும்னா அந்த ராஜ்யத்தை உதறிட்டு கோமணம் கட்டிட்டு வெளியில வரணுங்கிறான். அவன் எப்ப வரணும் அப்படிங்கிறாங்கன்னா ராஜாவா இருக்கும்போதே வரணுங்கிறாங்க. பாருங்க, கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தேன்னா ராஜா ட்ரெஸ் போட்டிருக்கிறேன். கோமணம் கட்டினவன் ராஜா ட்ரெஸ் போடலாம், ராஜா ட்ரெஸ் போட்டவன் ஒரு நாள் கோமணம் கட்டணும். இங்க எவனுமே கோமணம் கட்ட மாட்டான், ராஜாவா இருக்கிறவன். அப்ப கோமணம் கட்டினா அந்த இடத்துல இருந்து ராஜ்யத்தை திறந்துருவான்னு அர்த்தம். ஏன்னா அந்த கோமணத்தை அவ்வளவு சீக்கிரம் கட்ட முடியாது. பழனியில அந்த உலகத்துக்கு அடையாளமா அந்த சிலை என்ன சொல்லுதுன்னா, அது வெறும் கோமணம் கிடையாதுங்க, அதுக்குள்ள அவ்வளோ ரகசியம் இருக்கு. இந்த உலகத்துல இந்து பாரம்பரியத்துக்குள்ள இந்து அப்படிங்கிறத கூட நான் விட்டுறேன், கோமணத்துக்குள்ள அவ்வளோ பெரிய சூட்சமம் இருக்கு, அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கு, இறை ரகசியம் இருக்கு, அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் இருக்கு. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ராஜ்யத்துல நீ இருக்கும்போது ஒரு நாள் உனக்கு உணர்த்தும், இது வேண்டாம் இறங்கிரு. அப்ப நீ துறவுற மாதிரி கோமணத்தை அணிந்து நீ வெளியில வரணும். அப்படி இல்லைன்னா கோமணத்தை அணிந்தவனே ராஜாவாக இருக்கணும். அவன் தான் பழனி தண்டாயுதபாணி. அப்ப அங்க என்ன ஆகும்னா, அவன் பேக்ரவுண்டுக்காக வேலையே செய்ய மாட்டான், பிரபஞ்சத்துக்காக வேலை செய்வான். அப்ப அவனுக்குள்ளேருந்து என்ன அந்த கோமணம் என்ன காட்டுது அப்படின்னா, தண்டாயுதபாணி சிலையை என்ன காட்டுதுன்னா, எனி டைமும் இவனுக்கு ஒரு உயர்ந்த காற்று இந்த சிலை மேல படுமா. எப்படி காட்டுறாங்கன்னா, இவர் ராஜா கிடையாதுங்க, இவர் ராஜாவா தில்லாலங்கடி பண்ணி காசை கொடுக்குறவரு, ஆள் பார்த்து கொடுக்குறவர் கிடையாது தண்டாயுதபாணி. தண்டாயுதபாணி ராஜா. அந்த ராஜா எப்படின்னா, எனி டைம் இவர் தலைமையில செவ்வாயிலேருந்து ஒரு காற்று உழுவும். அப்ப எவனெல்லாம் பார்க்கிறானோ அவனுக்கு இந்த ராஜ்யத்திலேருந்து உயர்ந்த காற்று கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயம். அப்ப ஒரு ஒரு ராஜ்யம் இலங்கை, இலங்கை அழிஞ்சதுக்கு காரணம், நாளைக்கே நான் சொல்றேன், கோமணத்தை கட்டிட்டு ராஜாவை பண்ண சொல்லுங்க, இலங்கை அழியவே அழியாது, சொர்க்கமா மாறிடும். சவாலா சொல்றேன், இலங்கை அழியவே அழியாது, சொர்க்கமா மாறிடும். இந்த உலக நாடுகள்ல நம்பர் ஒன் நாடுக்கு போயிடும். புரியுதுங்களா? அப்ப அத அங்க ஞானிகளுடைய அலைவரிசை வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த ஞானிகள் அலைவரிசை வர்ற இடத்துல கேளிக்கை விடுதி மாதிரி அங்க ராஜ்யம் நடக்குது.
அப்ப அந்த ராஜ்யம் என்னன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட். அப்ப என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது என்னன்னா மாயை, எல்லாமே மேஜிக்கா நிகழ்றது. அப்ப அந்த மாதிரி நிகழக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்ப மக்கள் எப்படின்னா நலம் பெறறதுக்கு என்ன கிடைக்கணும்னா இந்த வரி, இந்த ரேஷன் கடையில் அரிசி, இதெல்லாம் கிடையாது. இந்த மக்கள் மனதிலிருந்து விடுபடணும்னா உயர்ந்த சுவாசம் இந்த பிரபஞ்சத்திலிருந்து அவங்களுக்கு இடை தடையில்லாம அவங்க சுவாசிக்கிறதுக்கு இந்த காற்று கிடைக்கும். அப்ப உயர்ந்த ஞானியே ராஜாவா இருந்தானா அந்த தேசம் முழுக்க அவனுடைய காற்றை மந்திரி சபையில அவனுடைய இருக்கிற சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் பரப்பி பரப்பி நகரம் முழுக்க அனுப்புவானாம். அதனாலதான் பண்டைய காலத்து ராஜாக்கள்ல எப்பயுமே நகரம் திருவிழா மாதிரியே இருந்துச்சு. எப்பயுமே ஞானம் அப்படியே அந்த தெருவுக்குள்ள போனீங்கன்னா அப்படியே மல்லிகை பூவா பூத்து இருக்கும், பூந்தோட்டங்கள் அப்படியே எல்லா பண்டைய காலத்துடைய வரலாறு எல்லாம் எடுத்து பாருங்க, அப்படியே வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப நம்ம சென்னையை எடுத்துக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னை மாதிரி ஒரு நகரத்தை உலகத்துல இப்படி ஒரு நகரமா அப்படிங்கிறதான். இது ஒரு சாதாரண நகரமே கிடையாது. பல்லவர்களை உருவாக்கின நகரம், ராஜராஜ சோழனை உருவாக்குனது, புத்தர், இந்த மாதிரி பெரிய பெரிய ஞானிகள் உருவான நகரம் இந்த நகரம். இந்த நகரத்துக்குள்ள எத்தனை பெரிய பெரிய உயர்ந்த ஞானிகள் இந்த நகரத்துல நடந்திருக்காங்க தெரியுங்களா? இந்த ஈசிஆர் ரோட்ல இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு கறியை தின்னுட்டு எப்ப எவ செயினை பிடிச்சி அறுப்போன்னு தெரியாம அந்த கடற்கரையை சுத்திட்டு இருக்கானே, இந்த கடற்கரை முழுக்க பாண்டிச்சேரியில ஆரம்பிச்சு அப்படியே ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு ஆயிரம் லட்சக்கணக்கான ஞானிகள் வாழ்ந்த இடங்க. லட்சக்கணக்கான ஞானி. சும்மா அந்த நீலாங்கரையில நான் வகுப்பு வைக்கல, அதை அப்படியே காட்டுறான். டே இது எப்படி இந்த நகரத்தை பாரு, உனக்கே தெரியல மறைஞ்சு கிடக்கு, இன்னைக்கு உனக்கு நான் காட்டுறேன் பாரு இந்த நகரம் பாரு அப்படின்னு அப்படியே அந்த ஓப்பன் பண்ணி விட்டா ஒரு ஒரு பல நாள் அறை பூட்டி இருக்கும்ல, ஒரு அறையை திறந்து விட்டு பாரு, பார்த்தா எப்படி இருக்கும்? இப்போ அப்படியே ஆடுது மைண்டு, மனம் ஆடுது. இதை போய் யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்ப இந்த கடல், இந்த கடல் சார்ந்த இடம், இப்ப இதெல்லாம் காடுகள். நம்ம கவர்னர் மாளிகை, நம்ம அங்க இருக்கிற ஐஐடி, அங்க இருக்கிற அந்த அடையாறுல இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கும் உயர்ந்த சோழுங்க வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு அலைவரிசை, பேர் அலைவரிசை, அப்படி ஒரு அப்படி ஒரு இம்பாக்ட் அங்க இருக்கு. அப்ப எப்படி இருந்திருக்கும் சென்னை? ஒரு ஆறும் ஒரு கடலும் ஒண்ணு சேர்ற இடமா இருந்தது. ஒரு பாயிண்ட் எப்படி தெரியுமா? இடுப்புல இருந்து ஒரு காற்று ஒரு ஏறு மாதிரி போய் தலையில போய் அப்படியே வச்சு அது அப்படியே போய் அதுக்குள்ள போய் ஐக்கியமாகும். அது எப்படி தெரியுமா ஆகும்? இடுப்புல இருந்து ஒரு காற்று மேல அப்படியே போய் தலையில தேன் கூடு இருக்குமா? தலையில எப்படி இருக்கும்? தேன் கூடு. அப்ப அந்த தேன் கூட இந்த காற்று போய் அந்த தேன் கூடை போய் கலைக்குமா? அப்ப தேன் கூடு என்னன்னா, அந்த தேன் கூடுங்கிறது அந்த பிரெயின்ல மாயை, தன்னை யாருன்னு தெரியாம மறைஞ்சிருக்கு. அப்ப அந்த ஈகள்லாம் இந்த காற்று போய் விரட்டுமா?
அப்ப விரட்டும் போது அந்த ஈகள் எல்லாம் ஓடிரும். நல்லா ஞாபகம் வச்சுக்க, வாழ்க்கையில, என் வாழ்க்கையில மேலிருந்து இந்த கீழ இருந்து அந்த காற்று மேல போய் எனக்குள்ள மேல ஒரு தேன் கூடு இருக்கு தலையில, அதுல போய் அந்த காற்று பட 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 அந்த ஈகள்லாம் ஒண்ணு ஒன்னா வெளியில ஏறுது. வெளியில அவ்வளவு சாமானியமா ஏற மாட்டுது, கஷ்டப்பட்டு வெளியேத்துது. வெளியேத்துனோன்னே வெறும் தேன் மட்டும் இருக்கு. அப்ப அந்த தேன்ல இந்த காற்று படும்போது அப்படியே சொட்டுது, அப்படியே அப்படியே தொண்டைக்குள்ள ஒரு அமிர்தம் மாதிரி அப்படியே இறங்குது. அதான் அமிர்தம், அதான் கோவில் கும்பாபிஷேகம், அதான் காயகல்பம், அதான் ரசவாதம், அதான் உயர்ந்த செயல். அப்ப அந்த ஈங்கிறது மாயை. அப்ப நம்மாலும் என்ன பண்றான், குண்டலினி சக்திங்கிறத பந்தம் கொளுத்திட்டு போய் நம்ம ஊர்ல தேனடைய போய் ஈய களைச்சு ஒண்ணு பண்ணுவோம்ல, களைச்சு இவன் ரெண்டு கடி வாங்க, அந்த ஈகளையும் போட்டு கொன்ன, அந்த மாதிரி பல விதமா இந்த தேனடைய ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு லாபகரமா ஒவ்வொரு திறமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. பண்டைய காலத்துல ஞானிகள் எப்படின்னா இந்த இயல்பா ஒரு ஈ கூட சாகாம அந்த தேனை லாபகரமா எடுக்க கத்துக்கணுங்கிறாங்க. அப்ப ஈங்கிறது என்னன்னா மாயை சுத்தி இருக்கிற எல்லாமே, கணவன் மனைவி எல்லாம். ஆனா மாயங்கிறதுக்காக பொண்டாட்டியை பிடிச்சி கொல்ல முடியுமா? இல்ல மாயங்கிறதுக்காக ஐயோ நீ வராதம்மா என் பக்கத்துல, நான் வந்து கடவுளா இருக்கிறேன், ஐயோ தொடாத அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப அதை லாபகரமா கையாளணும். புரியுதா? அப்ப இது இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க தியானத்துக்குள்ள என்ன மாதிரி உயர்ந்த ஆளை சந்திக்கும் போது அப்படியே இடுப்புல இருந்து ஒரு சின்ன ஏர் அப்படியே மேல போங்க. அப்படியே மேல போய் மெல்ல மேல போய் அந்த தேனடையை போய் டச் பண்ணும். சின்னதாக அந்த அடையில ஒரு சலசலப்பு ஏற்படும். அப்போ ஒரு சேக்கம் ஏற்படும் போது, தலையில ஒரு மாற்றம் ஏற்படும் போது இங்க ஒரு காட்சி தெரியும். அடுத்தது கீழே அதே மாதிரி ரெடியாகும். அப்ப கீழே யார் இருக்கா? பதஞ்சலிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கீழே இருந்து மீண்டும் ஒரு ஏர் ஃபார்ம் ஆகும். அந்த ஏரோடைய தன்மை மேலே போக போக அந்த ரெண்டு ந நரம்பு ஆட ஆரம்பிக்கும். அதான் பாம்புன்னு சொன்னது. அப்ப கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த தன்மையெல்லாம் மாறும். இந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கிறாங்கல்ல, சின்னத்து பண்ணுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வாழ்க்கையில என்ன தெரியுமா? வாழ்க்கையில யாருக்குமே தெரியாது. ஒரு மனிதனுடைய அந்த ஆண் உறுப்புங்கிறது அதுல தாமரை பூவா மலரணுங்கிறாங்க. புரியுதா? அது வந்து அந்த இடம் கீழே மாற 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 ஒருத்தருடைய ஆண் உறுப்பே காமமே இல்லாம தாமரை பூ மாதிரி மலர்ந்துருமா. அதோடைய வேற ஒரு வடிவம் தான் அவங்களுக்கு அதை கொண்டு வந்தாங்க. இப்ப நல்லா நீங்க அதை காமிச்சீங்கன்னா ஒவ்வொரு ஆண் உறுப்புகளும் முட்டு மாதிரி இருக்கும். புரியுதா? அப்ப அவன் தாம்பத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்பயாவது அது வந்து விரியும். ஆனா தாம்பத்தியம் பண்ணாமே அது விரியணும், அது மலரணும். இதுதான் ஞானம். இதே செயல் பெண்ணுக்கு இருக்கு. அப்ப எவன் ஒருவன் ஆணோ பெண்ணோ தன்னுடைய உறுப்பை அந்த தாமரை பூவா அந்த முட்டா மலர்றதை எவன் பார்க்கிறானோ அவன் தான் பெரியாள்.
அதை மாத்தணும். அதுல ஆண் உறுப்பு பெண் உறுப்புனா காமம், ஆண் உறுப்பு பெண் உறுப்புனா அது ஆம்பளை பொம்பளை. ஆனா அதை ஞானி வந்து மாத்தினான். ஞானி வந்து சொல்லி கொடுத்தான், டே படைப்புன்னு ஒரு ரகசியத்தை ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்தை இருக்குன்னா அது சாதாரண விஷயமா? அது சுகந்தர்ற மிஷினா? அதுக்குள்ள எவ்வளோ பெரிய தத்துவத்தை நாங்கள் உள்ள அடக்கி வச்சிருக்கிறோம். அப்ப அதை கண்டுபிடிக்க உனக்கு தெரியல, அப்ப அதை வீணடிக்கிற. அப்ப உலகத்துல கீழே மூலாதாரம்னு சொன்னது இருக்குல்ல, ஆண் உறுப்பு மலரணும். புரியுதா? இப்ப இஸ்லாமியர்ல அதை பண்ணா அவங்களுக்குள்ள மலர்ந்து இருக்கும். புரியுதா? அது இயற்கையா மலரணும். அதே மாதிரி பெண்குள்ள ஒரு முட்டு ஒண்ணு இருக்கும், அது மலரும். அப்ப இதுக்குள்ள இருக்கும்போது அவங்க என்ன ஆவாங்க? இதான் கீழே இருக்கிற மூலாதாரம். இப்ப இந்த கீழே மூலாதாரம் அப்படி மலர்ந்துருச்சுன்னா இந்த உயர்ந்த காற்று மேல போய் அந்த தேனை வந்து அதை அப்படியே கீழே இறக்கி கொண்டாடும். அப்ப என்ன ஆகும்? கங்கை ஓடும், காவேரி ஓடும். அப்ப மேல எப்படி ஆகும்? அப்படியே ஒரு பிரபஞ்சத்தோட உஷ்ணம் அப்படியே தலைக்கு மேல அப்படியே பரவும். அதான் ஆறா. அப்ப அதுல எவன்லாம் சுவாசிக்கிறானோ அப்ப ஞானியோட அந்த தேனை வந்து அவன் ருசிக்கிறான்னு அர்த்தம். நான் பல நாள் சொன்னேன்ல, ஒரு சொட்டு தேனை நக்கிட்டு அவன் அவன் இடுப்பு ஆட்டிக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, இதுதான் அது. அப்ப அந்த ஞானி உயர்ந்த திருமூலர் மாதிரி, அகத்தியர் மாதிரி, போகர் மாதிரி நமக்கு குறிப்பிட்டு சொன்னாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னா அசராத, அலட்டிக்காத, சும்மா இப்படி இப்படி எல்லாம் படம் போடாத, சீன் போடாத, அந்த உயர்ந்த கீழே கீழே மூலாதாரத்தை தாமரை பூவாக தன்னுடைய ஆண் உறுப்பை ஒரு ஆண் மலர வச்சான். மேல தேனடைய எல்லாத்தையும் கலைச்சிட்டு ஒரு தேனா பண்ணான். கிருஷ்ண பரமாத்மா சங்கு வச்சிருக்கிறார்ல, அந்த சங்கு மாதிரி இதயத்துல அப்படி ஒரு சுழற்சி நடக்கும், இங்க இதயத்துல நடக்கும். இதை கொண்டு வந்தான். அப்ப உயர்ந்த தத்துவம் பெண்ணுக்கும் அதுதான், பெண் வடிவமே தான். அப்ப பெண் வந்து நிறைய பேர் ஞானியே ஆவலை அப்படின்னு சொன்னாங்கன்னா, பெண்ணுக்கு அவளுடைய அவளுடைய உறுப்பே தாமரை பூ மாதிரி மலர்ந்துருச்சுன்னா அவ பொண்ணாவே இருக்க மாட்டா, அவ ஆண் தன்மைக்கு மாறிடுவா, அவ சிவனா மாறிடுவா. மதுரையில் இருக்கிற மீனாட்சி பெண் கிடையாது, அவ சிவன். அவ சிவன் அப்படின்னா எது அப்படின்னா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப ஒரு ஆண் தான் ஞானம் அடைகிறான்னு நம்ம ஆளுங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பொம்பளையா ஞானம் அடையல, பொம்பளையா ஞானம் அடையலைன்னா பொம்பளை எப்படி ஞானம் அடைவான்னா அந்த உள்வாங்குதல், அந்த புரிதல், அந்த யூட்டிலைஸ் பண்றது, அதை யோசிக்கிறது. இப்ப இதை இதை வந்து எவன் கிளாஸ் எடுப்பான்? இதை பத்தி பேசினானா காமமா போயிடும். இதை பத்தி பேசினானா அந்த அந்த பொண்ணுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவளும் தப்பு பண்ணுவான், இவனும் தப்பு பண்ணுவான்.
இப்ப இங்க ஆண் பெண்ணுக்காக தியானம் சொல்லி கொடுக்கப்படுது. அதை வந்து காமமா தான் சொல்லி தர்றான். அது போகரோ அகத்தியரோ புலிப்பாணியோ கோரக்கோர கையாண்ட மாதிரி கையாள எவனும் இல்லை. ஒரு பெண்மைய எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியலங்க. இன்ன வரைக்கும் பாருங்க, வாழை பரமேஸ்வரிங்கிறவ கண்ணி கழியாம இருக்கிறா. அவதான் ஒரு ஒரு ஆணுக்கே ஞானம் கொடுக்குறான். இது எப்படி இருக்கும்? அப்ப எப்படி ஒரு ஒரு சூழல் இருக்கும், எப்படி இருக்கும்? அப்ப போகர் மாதிரி ஒரு ஆளுக்கு யாருப்பா தீட்சை கொடுக்குறான்னா கண்ணி கழியாத ஒரு பெண்ணு தீட்சை கொடுக்குறான். அப்ப எப்படியாப்பட்ட அந்த யூட்டிலைசிங்கு உள்ளுக்குள்ள எப்படி அந்த நரம்புகளை வச்சிருக்கிறாங்க. முன்னாடி இருக்கிற இந்த நரம்புகள் கீழே வந்து தொப்புளுக்கு கீழே இறங்கி அதுதான் நடுநாடியா கீழே இறங்கும். அது பின்னாடி இருக்கிற அந்த அந்த இடுப்புல பாத்தீங்கன்னா அது அவ்வளவு பிரில்லியண்டா படைப்போட்ட தத்துவம் தான். இப்ப இதை வந்து மலராம உங்களால சாதிக்க முடியாது. ஏன்னா இதுல மாறும்போது, மலராம மாறும்போது நூறு சதவீதம் அது சக்தியை கொண்டாந்து கொடுக்கும், வாக்கு கொண்டாந்து கொடுக்கும், பிரபலமா ஆக்கி விட்டுரும், நம்மளை வேற மாதிரி ஆக்கி விட்டுரும். ஆனா உண்மையா பர்ஃபெக்டா ஒரு தீர்க்கமா நம்மளை மாத்தாது. இப்ப ஒரு ஞானிங்கிற ஒரு என்னன்னா கல்லு மாதிரி இருக்கணுங்கிறாங்க. கல்லா ஞானியான்னு கண்டுபிடிக்க கூடாதுங்கிறாங்க. அப்படி மாறணும் அப்படிங்கிறாங்க. அப்ப மனித உடல்ல, ஒரு ஆண் உடல்ல, ஒரு பெண் உடல்ல தியானம் பண்ணி அவங்க சாதிக்கிறது அவ்வளோ கஷ்டம் இருக்கு. அதை ரொம்ப பார்த்து பார்த்து கையாளணும். அப்ப நம்ம பாரம்பரியத்துல பாரத தேசத்துல ஒரு ஆண் பெண் கல்யாணம் இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த உலகத்துல எந்த சயின்ஸ் எந்த விஞ்ஞானியாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதை வந்து சித்தர்கள் ஞானிகள் வந்து அப்படியே யூட்டிலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சு இதை வந்து வாழு வாழ்ந்துட்டு, நான் சொன்னேன்ல ராஜராஜ சோழன் ராஜாவா இருந்துட்டு கோமணத்தை கட்டிட்டு எப்படி வந்தான், அதே மாதிரி கணவனா மனைவியா வாழு, ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு அந்த தாம்பத்தியத்தை விட்டு நீங்களே ஞானவானா வெளியில வரணும். இங்க இருக்கிற ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உடல் ஒத்துழைக்காம தான் வெளியில வர்றான். அதை விட்டுட்டுலாம் வரல. ஒரு ஸ்டேஜ்ல ஆன்மீகம் தியானங்கிற போது கட்டுப்படுத்திக்கிறான். நான்லாம் இன்னமும் வந்து உன்னோடலாம் வரமாட்டேப்பா, எனக்கு தியானம் வரணும் அப்படின்னு அப்படி போயிடுறான். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் சொல்றது. ஒரு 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 திருமூலர் மாதிரி ஒருத்தர் ஸ்ட்ராங்கா என்ன சொல்றாருன்னா, நீ நிர்பந்தத்துல ஒரு நாள் சன்னியாசியா இருப்ப, ரெண்டு நாள் இருப்ப, மூணு நாள் இருப்ப, பத்து நாள் இருப்ப, பதினஞ்சாவது நாள் உன் கனவுல கூட ஒரு பெண்ணு உன்னை கட்டிப்பிடிக்கிற மாதிரி வந்து உன் நாத வந்து வெளியே வந்துருங்கிறார். நீ வந்து மிஸ் ஆயிருவ, தோத்துருவ, நீ வந்து அந்த மாதிரிலாம் பேச்சு பேச்சுல சாதிக்க முடியாதுங்கிறாங்க. ஆணுடைய உறுப்புலையோ பெண்ணுடைய உறுப்புலேருந்து ஒரு அரை வரிசை ஒரு ஆறா வெளியில வருங்க. அதனாலதான் ஞானிகள் குறிப்பிட்டு எழுதுனா, ஒரு ஆணுடைய உறுப்பு ஒரு பெண்ணுடைய உறுப்பு சித்தர்கள் கோவில்.
எப்படி எழுதுனா, சித்தர் கோவில் அப்படின்னு எழுதுனா. நான் அடிக்கடி ஒரு ஆணோடையோ ஒரு பெண்ணோடையோ முக்கியமாக உள்ளே போவது வெளியில வருவது இந்த ஆண் உறுப்பு பெண் உறுப்பை தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு எழுதுனான். இது அந்த உலகத்துல யாராலையும் அந்த உண்மை தத்துவத்தை உணராம இதை சொன்னாங்கன்னா அது மிஸ் ஆயிருக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆண் உறுப்பு ஒரு பெண் உறுப்புங்கிறது அது ஒரு போகம் இல்லை, அது ஒரு உயர்ந்த இடம். அப்ப ஒரு ஞானி ஒரு போகர் மாதிரி, ஒரு அகத்தியர் மாதிரி, ஒரு அலைவரிசை, ஒரு காற்று, ஒரு காற்று வந்து உன்னுடைய ஆண் உறுப்புக்குள்ளேயே பெண் உறுப்புக்குள்ளேயே வந்து அது அப்படியே மேலே யூட்டிலைஸ் பண்ணி அது எழுந்து மேலே போய் உனக்குள்ள ஒரு பெரிய ராஜ்யத்தை நடத்தலாம். உன்னை யாருன்னு உன்னை யாருன்னு தெரிய வச்சுட்டு அது வெளியில போயிடலாம். இப்போ எனக்குள்ள அது நிகழ்ந்தது, அதனால உன்கிட்ட நான் ஈஸியா சொல்றேன். இதை ஈஸியா கன்வெர்ட் பண்றது படிச்சா பண்ண முடியாது. ப்ராக்டிக்கலா ஒவ்வொரு நாளும் நான் பார்த்ததுனால அதோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத என்னால் வந்து கிளியரா மக்கள்கிட்ட எனக்குள்ள அந்த சலனம், அந்த சங்கட்டம், அந்த விஷயம் இல்லை. எத்தனையோ வகுப்புகள் நடத்தும் போது நிறைய பெண் தன்மையில இருக்கிறவங்க நிறைய பேருக்குள்ள அவங்களுக்குள்ள தியானம் கிடைச்சு போய் அந்த அந்த உணர்வுகள் இருக்குல்ல, அந்த உணர்வு நிலை மேல் நோங்கு வரும்போது ஒரு குருவையோ அவங்க வந்து ஒரு ஒரு நெருக்கமா பார்க்குற மாதிரி ஒரு சூழல்ல வரும்போது கூட டப்புன்னு ஒரு தட்டு தட்டி அவங்கள ஆசுவாசப்படுத்துறோம். புரியுதுங்களா? அப்ப ஏன்னா உனக்கு மேல் நோங்கும், அப்ப அங்க காமம் தேவைப்படக்கூடாது, அங்க வேறு ஒண்ணு தேவைப்படணும். அப்ப டப் காமம் தேவைப்பட்டா எவ்வளவு நாள் இந்த காமத்தை நீ பண்ண, நீ வந்து வீட்டிலேயே அதான் பண்ண, ஒரு குருவையும் நீ ஓகே அந்த மாதிரி வந்துட்டேன்னா அப்புறம் என்ன லைஃபு? அப்ப உன்னோட லைஃப்ல என்ன சேஞ்ச் ஓவர் என்ன இருக்கு? அப்ப வாழ்க்கையில நொந்து போய் நூலாகி போய் வீட்டுல வெறுத்து போய் அந்த இல்லறத்தை விட்டுட்டு வரும்போது ஒரு குருக்கிட்டையும் நீ வேற மாதிரி ஒரு ஒரு அட்மையர் பண்ணனா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்ப லைஃப்ல வந்து இந்த விஷயம் நமக்கு வந்து ஒரு டார்ச்சலா ஒரு மன உளைச்சலா ஆகக்கூடாது. அப்ப இது அப்படியே அழகா அது ஒரு மலர் மாதிரி ஆகி அந்த எண்ணமே இல்லாம வெளியில வரும். இதுதான் இந்தியாவிலேயே இந்தியாவை பார்த்து நிறைய பேர் பயந்ததுக்கு என்னன்னா, இதை எவனாலையும் செய்ய முடியாது. இதுதான் சன்னியாச பரம்பரை. ஒரு காமங்கிற தாட்டே வராம ஒருத்தனை மாத்துறது இருக்கு. இதுதான் இதுதான் உயர்ந்தது. இதுதான் பார்த்து பிரமிச்சு போனது. வாழை பரமேஸ்வரினா ஒரு பெண்ணு பிறந்த மணியில இருக்கிறா, ஆனா துள்ளி கூட அந்த மாதிரி ஒரு தாட்டே ஒரு ஆப்போசிட்ல இருக்கிறவனுக்கு வர மாட்டேங்குது. இதான் கண்ணகி, இதான் சீதா, இதான் வள்ளி, இதான் தெய்வானை, இதான் வாழை பரமேஸ்வரி, இதான் ஆதிசக்தி, இதான் காளி. அவ அப்படியே பிறந்த மணியில வந்து ஒரு ஒருத்தனை உருவாக்குறா. ஆனா அங்க அங்க ஆப்போசிட்ல ஒரு பெண்ணு அப்படின்னு அந்த அந்த உணர்வுகளை இல்லாத அளவுக்கு அவ எப்படி பண்றா அப்படின்னா, அவளே ஒரு தாமரையாக மலர்ந்திருக்கிறா. அவ எப்படி வகுப்பு எடுக்கிறா? கீழே மூலாதாரம், மேல மூலாதாரம்.
இதுதான் திருவண்ணாமலையோட அந்த அடிமுடின்னு. அப்ப கிளியரா இதுக்குள்ள இருந்து மாறலைன்னா மிஸ் ஆயிடுவோம். என்ன பெரிய யாவ் எவ்வளவு பெரிய பிரில்லியன்ட் இந்த உலகத்துல பிரில்லியண்டான குருநாதர் எடுத்துட்டு வந்தாலும் இந்த இடத்துல தோத்துருவாங்க. இந்த இடத்துல செட் பண்ணி அவங்கள உருவாக்க முடியாது, உருவாக்க முடியாது. ஒரு பெண்ணையும் உருவாக்க முடியாது, ஒரு ஆணையும் உருவாக்க முடியாது. அப்ப மேலோட்டமா தியானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இடுப்புக்குள்ள ஒரு குண்டலினி இருக்கு, நீங்க அங்கே கவனம் வைங்க, இங்கே பண்ணுங்க. அப்போ உனக்கு ஒரு உணர்வு நிலையோ காம நிலையோ வந்துருச்சுன்னா அதை எப்படி கீழே இறக்கணும், அதை எப்படி டைவர்ட் பண்ணணும், அதுக்கு வேணா ஒரு வகுப்பு கொடுப்பாங்களே ஒழிய, ஒரு கிளியர் செச்சா இதாப்பா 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 அப்படின்னு செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியம். அப்ப நமச்சிவாயம், நாதவிந்து நமச்சிவாயம். அப்ப பெண்ணுக்கு ஸ்ரோனிதத்தே நமச்சிவாயம்னு சொன்னாங்கன்னா அப்ப அது தாமரையா மலர்ந்தாதான் நமச்சிவாயமா மாற முடியும். இல்லைன்னா மாறாது, இல்லைன்னா கிடைக்காது. அப்போ இங்க இருக்கிற நிறைய இங்க இருக்கிற வகுப்புல இருக்கிற எல்லா பேருக்குள்ளேயும் ஒரு ஒரு நெருக்கமா ஒரு குருவோட நீங்க, நான் எவ்வளோ ஒரு மூணு வருஷமா பணி செய்யறேன், நீங்க எல்லாம் எத்தனை ஆண்டுகளா எத்தனை சித்தர்களை தேடி போயிருக்கீங்க, எத்தனை ஜீவசமாதி தேடி போயிருக்கீங்க, எத்தனை கோயில்கள் தேடி போயிருக்கீங்க. அப்போ உங்களுக்குள்ள இருந்து என்ன இம்பாக்ட் உடலுக்குள்ள நடந்திருக்குன்னு ஒண்ணு இருக்கு. அந்த உடல்ல அது ஒரு ஒரு இம்பாக்ட் நடக்கணும். அந்த உடலுக்குள்ள ஒரு பெரிய கண்டுபிடிப்பு நிகழணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப எங்களெல்லாம் எங்க பத அந்த தியானம் உள்ள வந்து எங்களெல்லாம் எங்கன்னா உடல்ல ஆயிரம் ரகசியம் இருக்கு, அது எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், அதுதான் பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப ஒரு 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 நீலாங்கரை கடலை எத்தனை கோடீஸ்வரர்கள் இந்த பகுதி முழுக்க இருக்கிறாங்க. அப்ப இந்த மண்ணுல வாழ்றது முக்கியம் இல்லை, அந்த மண்ணோடைய ஒரிஜினாலிட்டி நமக்கு தெரிஞ்சும் போது நம்ம எப்படி இருப்போம், எப்படி இருப்போம். அப்ப அந்த எப்படி எவ்வளவு பெரிய ஒரு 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 அழகியல் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எப்படி ஒரு அழகியல் இருக்கும் அப்படி அதுதான். அப்போ உங்களுக்குள்ள நிறைய பேருக்குள்ள வேக வேகமா தியானம், வேக வேகமா சூழல்லாம் கிடையாது. நான் எனக்கு எனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்குன்னு நீங்க அந்த மாதிரி கூட நினைச்சிட வேண்டாம். நான் என்ன உங்ககிட்ட இருந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ரொம்ப ஆனஸ்டிங்கா உங்ககிட்ட இருந்து சொல்லணும்னு நினைக்கிறது, நீங்க அடிப்படையா தியானம் கத்துக்கிறது இறைவனோட இருக்கிறது முக்கியம் இல்லை. நீங்க முழுமையா உங்களை உணரணும், நீங்க இயல்பா உணரணும், அதுலேருந்து ஒரு சேஞ்சு கொடுக்கணும், ஒரு சேஞ்ச் ஓவரை கொடுக்கணும். உங்க வாழ்க்கையில உணவு, உடை, தூக்கம், காமம், இதெல்லாம் ஆசை, இதெல்லாம் தானா அப்படியே அப்படியே விலகணும். ஒரு பனி விலகுனா எப்படி இருக்கும், அப்படியே விலகிட்டு அப்படியே வரணும். நீங்க நான் பார்ப்பேன் அவ்வளோ அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டா அப்படின்னு. அதான் ஸ்டூடெண்ட் அங்கே. அதான் இன்ன வரைக்கும் ஒருத்தரை சிசியர்னு என்னால் சொல்ல முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா அது வரணும்.
ஒரு தியானம் மேலையும் கீழே ஏறுறதுனால அவர் சிஷியரா இருக்க முடியாது. சக்தி இருக்கிறதுனால அவர் சிஷியரா இருக்க முடியாது. சக்தி யாருக்கு வேணும்? காளியே வருத்தப்படுறாங்க. சக்திங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் தோக்கடிச்சிருங்கிறாங்க. ஒருத்தர் வந்து அவரை வந்து முழுமையா அந்த தாமரை பூவா மலர விடாதுங்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். அப்ப அதனாலதான் ஒரு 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 ஞானி வந்து ஆமை மாதிரி தன்னை வந்து ஒடுக்கி வச்சுக்கணும். ரொம்ப பயத்தோடையே ஒரு ஞானி இருப்பான். நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க எத்தனையோ ஞானிகள், நான் தாயே நான் மிஸ் ஆயிடுவனோ அப்படின்னு புலம்பி தான் நிறைய பாடல்கள்லாம் என்னை காப்பாத்தின, என்னை யூட்டிலைஸ் பண்ண. அப்ப நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, தாம்பத்தியம் பண்ணிக்காம இந்த விந்தை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தான் அதனால காப்பாத்திட்டே அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அது கிடையாது, அதை தாண்டி ஒன்று இருக்கு. நீ விந்தை சேர்த்துனா நொந்து செத்து போயிடுவ. விந்தெல்லாம் பாதுகாக்க வேண்டாம், விந்து உற்பத்தி ஆகிற இடத்தையே தா தாமரை பூவா மலர வைக்கணும். புரியுதா? கிணத்துல இற தண்ணி இறைச்சிக்கிட்டே இருந்தா தண்ணி ஊறும். புரியுதா? தண்ணி ஊறுறது எது? உன் விந்து. அரை மணி நேரம் நீ தாம்பத்தியம் முடிச்சோன்னா அடுத்தது ஊறிடும். அடுத்தது அரை மணி நேரம் கழிச்சு உனக்கு திருப்பி அந்த எண்ணம் வந்துடும், அந்த தாட்டு வந்துடும். ஆனா இங்க என்ன சொல்றான்னா, அந்த தண்ணியை இறைக்கிறது, அந்த தண்ணியை சுத்தமா வச்சுக்கிறது முக்கியம் இல்லை, கிணற சுத்தமா வச்சுக்கணும். கிணறுல சேஞ்ச் ஏற்படணும். அப்ப எப்படி ஏற்படணும்னா, கீழே கிணறு எப்படி இருக்கணும்னா தண்ணியா இருக்கணும், மேல இருக்கிற நாத விந்து தாமரை பூவா இருக்கணும், தண்ணியில ஒட்டாத தாமரை பூவா இருக்கணும். அதுதான் நாத விந்து நமச்சிவாயம். இதுதான் பெண்ணால காமத்தால இச்சையால வாழ்ந்து துன்பப்பட்டு உங்களை மாதிரி இப்படி பார்த்து ரசிச்சு அருணகிரிநாதன் நாதவிந்த நமச்சிவாயமா மாத்தி இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணி காட்டினான். சயின்ஸா ப்ரூவ் பண்ணி காட்டினான். எந்த மருத்துவரும் எந்த யாரும் டெக்னாலஜில இந்த மாதிரி சமீப ஆண்டுகள்ல ஒருத்தன் ப்ரூவ் பண்ணி காட்டினான். அவன் வந்து காமத்துக்கு போனதுக்கு காரணமே இந்த உலகம் முழுக்க காமத்தினால மாட்டிக்கும், இந்த உலகம் முழுக்க காமத்திலேருந்து வெளியில வராம தவிக்கும். அந்த காமத்திலேருந்து ஒருத்தன் மாட்டினவன் அந்த காமத்தையே ஞானமா எப்படி மாத்தினா அப்படிங்கிறதுக்காக தான் அருணகிரி ஒரு டெமோவா அந்த உலகத்துக்கு காட்டினாரு. அப்ப பனிரெண்டு வருடத்தோடைய தன்னுடைய தியானத்துல அவர் எதை சாதிச்சார் அப்படின்னா, முருகனை பார்த்தது நீங்க எழுதுனதான் நினைப்பீங்க, அவருடைய ஆண் உறுப்பு தாமரையாக மலர்ந்தது. அதான் கீழே இருக்கிற மூலாதாரம். அடுத்தது மேல அமிர்தத்தை கண்டார். அதனாலதான் என்ன பண்ணாங்க, பிரணோ மந்திரம் அப்படின்னு சொல்றது எது? உயர்ந்த காற்றோடைய அந்த அலைவரிசையோட சத்தம் தான் பிரணோ மந்திரம். அந்த ஓம நாக்குல கொடுத்தாங்க. அப்ப நாக்கு எது? உலகம். இப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாங்க? வாயு தான் கிருஷ்ண பரமாத்மாவோட கடவுள்னு சொல்லுவாங்க. அப்ப கிருஷ்ணனுடைய கிருஷ்ணனை எங்க கும்பிடணும் அப்படின்னா வாயை தான், கிருஷ்ணனுடைய வாயை தான் கும்பிடணும். அப்ப நாக்குல அவருக்கு என்ன கொடுத்தாங்க? பிரணோ மந்திரத்தை எழுதினாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப என்ன பண்ணாங்க? தலையிலையும் ஒரு நல்ல பணி, இடுப்புலையும் ஒரு நல்ல பணி. இப்ப இந்த ரெண்டு பணியும் செஞ்சவன் அவன் ஏதாவது எழுதுனான்னா அவனை பார்த்தானா நம்ம பிறவி பயனா அடைஞ்சிட்டோம்.
இதுதான் விஷயம். அப்ப ஒரு குரு கிளாஸ் எடுக்கல, அருணகிரி எங்கேயாவது போய் கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கங்க, சுவாசத்தை இப்படி இழுங்க, இப்படி இழுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லலை. அவனை மாதிரி ஒருத்தனை பார்த்தா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு உன்னோட கீழே இருக்கிற மூலாதாரமும் மேலே இருக்கிற மூலாதாரமும் மாற்றமாகி நீ இந்த இல்லறத்துலேருந்து தாயே நீ நானும் சேர்ந்திருந்தோம், ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிட்டோம், போதும், நம்ம இதுலேருந்து விடுபட்டு வருவோம். அப்போ நாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், இரண்டு பேருமே உணர்ந்து அதிலிருந்து வெளியில வந்து நம்ம ஒரு பெரிய பணியை செஞ்சு இறைவனை போய் அடைவோம். இதுதான் விஷயம். இது தானா நடக்கணும். புரியுதா? இப்போ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ எனக்கு உடல் நல்ல ஹெல்த்தா இருக்கிற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறான். இன்னொரு பெண் என்ன சொல்றா, எல்லாம் பருப்பு வாங்கி தர தர்ற ஒருத்தன் வந்துடுறான், அரிசி வாங்கி தர ஒருத்தன் வர்றான், எல்லாம் தர்றான், எனக்கு நாளைக்கு உடம்பு சுகம் வரும், குருவா நீ போயிட்ட, யார் இதை தீர்த்து வைப்பாங்கிறான். அப்ப இதை உணர முடியாம இப்படி தவிக்கிறாங்கன்னு பாருங்க நம்ம சமூகம். இப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப ஒரு பெண்ணு உடம்பு சுகத்துக்காக மட்டுமே தான் பிறந்தாளா? அப்ப ஒரு ஆணு உடம்பு சுகத்துக்காக மட்டுமே தான் பிறந்தானா? இதான் வாழ்க்கையா? இதான் செயலா? இதான் வடிவமா? அப்ப இதான் நம்மளுடைய நோக்கமா? இதான் நம்மளுடைய திட்டமா? அப்ப நீங்கெல்லாம் பயப்படுறதுக்கு என்ன காரணம்? நம்ம புள்ள சாமியாரா போயிடக்கூடாது, இருந்து தன்னுடைய மருமகள்கிட்ட இருந்து ஒரு ஆயிரம் வாட்டி பத்தாயிரம் வாட்டி உடம்புல இணைஞ்சு நாலஞ்சு புள்ளையை பெற்று வச்சுட்டு போகணும், இப்படிதானே நீங்க விரும்புறீங்க? இதானே நம்மளுடைய பண்பாடா இருக்கு, நம்மளுடைய விஷயமா இருக்கு. அதுக்குள்ளேருந்து லாபகரமாக என்ன மாதிரி வாழ்க்கை, எதுக்காக இந்த வாழ்க்கைன்னு யாராலையும் உணர முடியலையே. அருணகிரி பாடலை படிக்கலையா? மாணிக்கவாசகனோட பாடலை படிக்கலையா? எத்தனை வீட்டில் நமச்சிவாய நமச்சிவாயன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா நீங்க இதுக்குள்ள இருக்கிற அந்த உண்மை தத்துவத்துக்குள்ள போக மாட்டீங்க. அப்ப அருணகிரிநாதனோ முக்கியமான பெரிய முனிவர்கள், தேவர்கள், சித்தர்கள்னு சொல்ற எவனும் எந்த தனிநபர்களுக்கும் தியானம் என்ற வகுப்பு எடுப்பதில்லை. தியானம் வகுப்பு எடுக்கிறதுல தியானம் தானா வரணுங்கிறாங்க. அது ஒரு அது எப்படி அது இயல்பா வரணும். அப்ப உனக்குள்ள அது வரணும், அது நடக்கணும். அப்போ பெரிய இம்பாக்ட், நீ அப்படியே மெய் சிலுத்து போயிடுவ. அதான் விஷயம். இப்ப நான் வர வச்சா அது ஆர்டிபிஷியல். இப்போ என்னை பார்த்து உனக்குள்ள ஒண்ணு நடந்துச்சுன்னு வச்சுக்குவே, அது இயல்பா நடந்து நடந்து மாறினா வேற வேற ஒரு வடிவம். ஒரு குரு இல்லவே இல்லை, எப்படி இருப்பாருன்னே தெரியாது. ஆனா ஒரு சிஷ்யன் வளர்ந்துகிட்டே இருக்கிறான். இந்த உலகத்துல ராமனை யார் பார்த்தா? ஆனா ராமன் பேரால லட்சம் பேர் தியானத்துல வளர்ந்துருக்கிறான், லட்சம் பேர் வளர்ந்துருக்கிறான். இது எப்படி சொல்லுங்க? இந்த இஸ்லாமியர் ஒருத்தர் இருக்கிறாரு, அல்லாவை யார் பார்த்தா? கோடி பேர் அல்லாவால வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. காரணம் அந்த சுவாசம்.
அப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருப்பை தக்க வச்சுக்கிறது காட்ட மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய பணி எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்குள்ள எல்லாம் நீங்கள் அதை பார்த்துக்கங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த கடையில் கடையை விரித்து ஒரு பொருளெல்லாம் எடுத்து காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி உறுப்பில் ஆரம்பித்து பருப்பு வரைக்கும் நான் விளக்கிட்டேன். இதுக்கு மேலே சட்டியை வச்சு நார்மலாக மண்ணை வச்சு வறுத்துக்கிட்டு போக வேண்டிதான். ஆனால் இருந்தாலும் இதை புரிஞ்சு நடந்துக்கங்க. வாழ்க்கையில் வா ஒவ்வொரு நிமிடமும் நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கலாம். என்னை நீங்கள் சந்திக்கிறது வீண் இல்லை. அதே மாதிரி நான் உங்களை சந்திக்கிறதும் வீண் இல்லை. ஆனால் என்ன மாதிரி ஒரு ஆளை வீண் அடிச்சிடுறேன், அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து பிரபஞ்சத்தால் வாளிக்கயிறு போட்டு தண்ணி இறைக்கிற கிணறு நம்ம. அப்போ அதை உணர்ந்து நீங்கள் ஒரு வேலையை பார்த்துக்கணும். அப்போ எல்லா வடிவத்துக்குள்ளேயும் எல்லா சூழல்லையும் இந்த காற்றை வச்சு உங்களை ஒருத்தன் வெட்ட வர்றான்னு வச்சுங்க, என்னுடைய காற்று போய் அவன் உங்ககிட்ட ஒரு ரோஜா பூ கொடுத்துட்டு ஓடிடுவான். இதெல்லாம் நடக்கும். ஆனால் அது மேஜிக்காக நடக்காது, அது ப்ராக்டிக்கலாக நடக்கும். அதான் தியானங்கிறது, பிரபஞ்சங்கிறது அந்த இயல்பை மீறக்கூடாதுங்கிறாங்க. காலத்தை அறிந்து வேலை செய்யணுங்கிறாங்க. அதனால நீங்கள் பார்த்துக்கங்க.